வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேனென்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார், அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் உம்முடைய கையில் இருக்கிறார்கள், அவர்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய வார்த்தைகளினால் போதனை அடைவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய தாசனாகிய மோசே தான் மரணம் அடைவதற்கு முன்னே ஜனங்களை ஆசீர்வதித்து சொன்ன வார்த்தைகளில் ஒன்று, தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தைகள். அதில் அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வசனம்தான் இது. உம்முடைய கையிலே உம்முடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். யார் கர்த்தருடைய கரத்தில் இருப்பார்களாம்? அடுத்த வார்த்தை, அவர்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய வார்த்தைகளினால் போதனை அடைவார்கள். அதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். யார் தேவ சமூகத்திலே அமர்ந்து தங்களை தாழ்த்தி கர்த்தருடைய வார்த்தையின் மேல் தாகம் கொண்டவர்களாய் வசனத்திலே வளருகிறார்களோ அவர்கள் எல்லாரும் எங்கே இருக்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் எல்லாருமே கர்த்தருடைய கையில் இருக்கிறார்களா? என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், இந்த பொல்லாத நாட்களிலே இந்த பலவீனங்கள் பிரதிகூலங்கள் சூழ்ந்த இந்த காலகட்டத்திலே ஒரு தேவ பிள்ளையினுடைய பாதுகாவல் என்ன தெரியுமா? தேவனுடைய கரத்தில் இருப்பது, கர்த்தருடைய கரத்திலே அடங்கி இருப்பது. அவருடைய கரம் நம்மை தாங்கும், அவருடைய கரம் நம்மை பாதுகாக்கும், அவருடைய கரம் நம்மை விடுவிக்கும், அவருடைய கரம் நம்மை தூக்கி எடுக்கும், அவருடைய கரம் நம்மை நடத்தும், அவருடைய கரம் நம்மை திருப்தியாக்கும், அவருடைய கரம் நம்மை உயர்த்தும். அந்த கரத்திலே அடங்கி இருக்க வேதம் அருமையான ஒரு மார்க்கத்தை நமக்கு காண்பித்து தருகிறது. என்ன? அவர் பாதத்தில் விழுந்து அவருடைய வார்த்தையினால் வசனத்தினாலே போதனை அடைவது. நித்தம் தேவ சமூகத்தை தேடுங்கள், அப்பா சமூகத்திலே தாழ்த்துங்கள். தாழ்த்தி அமர்ந்து கர்த்தர் தந்த வேதத்தை ஜெபத்தோடு ஸ்தோத்திரத்தோடு திறந்து வாசியுங்கள், இதை தியானியுங்கள்.
பரிசுத்தவான்கள் மூலம் பேசப்பட்ட நல்ல நல்ல வார்த்தைகளை கேளுங்கள். இவைகளினாலே போதனை அடையுங்கள். வார்த்தையினாலே வளருங்கள். வார்த்தையிலே வளருங்கள். இந்த அனுபவம் நம்மை கர்த்தருடைய கரத்திலே அடங்கி இருக்க பண்ணும். கர்த்தருடைய கரத்திலே பத்திரமாய் இருக்க பண்ணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அனுபவத்திலே வளருவோம். கர்த்தர் கையில் இருப்போம். கர்த்தர் எல்லா தீங்கு நின்று விலக்கி பாதுகாத்து ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, பரிசுத்த பிதாவே, உம்முடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் உம்முடைய கையில் இருக்கிறார்கள். அவர்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய வசனத்தினாலே வார்த்தையினாலே போதனை அடைவார்கள். ஆமேன். ஆண்டவரே, இந்த அனுபவத்தில் எங்களை வளர பண்ணுங்க. எப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய வார்த்தையினாலே போதனை அடைய, இதிலே வளர எங்களுக்கு கிருபை செய்யும். என்றென்றும் உம்முடைய கரத்தில் அடங்கி இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.